ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில். என்னை எப்படியாவது காப்பாத்துங்க சார். ஊழியரை மதிக்காத தனியார் நிறுவனம். ஆக்சிஜன் சிலிண்டருடன் வந்த இளைஞர். அதிர்ச்சியில் உறைந்த அதிகாரிகள். அதிர்ந்து போன கலெக்டர் அலுவலகம். திருவள்ளூர் மாவட்டத்தை அடுத்த ஆரணி புதிய தமிழ் காலனியைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார். இவருக்கு 35 வயதாகிறது. இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன. இதனிடையே பிரவீன்குமார் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள சிலிகான் பவுடர் தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலையில் கடந்த 10 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்தார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். இந்நிலையில் பிரவீன்குமார் சிலிகான் பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தபோது அவருக்கு திடீரென சுவாச கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட பிரவீன்குமார் கடந்த சில மாதங்களாக சரியாக சுவாசிக்க முடியாமல் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வந்தார். இதற்கிடையில் பிரவீன்குமாருக்கு ஏற்பட்ட பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகமாகவே அவர் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் பிரவீன்குமாருக்கு நுரையீரல் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது என கூறி சிகிச்சை அளித்து வந்துள்ளனர். ஆனால் அங்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை பிரவீன்குமாருக்கு திருப்தி அளிக்காததால் அங்கிருந்து சென்னை காவேரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இத்தகைய சூழலில் பிரவீன்குமாரை குணப்படுத்த வேண்டுமென்றால் சுமார் 45 லட்சம் ரூபாய் செலவாகும் என மருத்துவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஒரு கணம் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பிரவீன்குமார் குடும்பத்தார் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளனர். இதனிடையே பிரவீன்குமார் கடந்த 10 ஆண்டுகளாக பணிபுரிந்த தனியார் தொழிற்சாலைக்கு சென்று மருத்துவ உதவிக்காக பணம் கேட்டுள்ளார். ஆனால் அவர்கள் பணம் தர மறுத்துவிட்டனர். இந்நிலையில் தற்போது மிகப்பெரிய ஆக்சிஜன் சிலிண்டருடன் செயற்கை சுவாசத்தில் மட்டுமே பிரவீன்குமார் உயிர் வாழக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இந்நிலையில் பிரவீன்குமார் தனது மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகளுடன் ஆக்சிஜன் சிலிண்டரை சுமந்தபடி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்தார். அப்போது ஆக்சிஜன் சிலிண்டருடன் வந்த பிரவீன்குமாரை அதிகாரிகள் பார்த்து ஒரு கணம் அதிர்ச்சியில் உறைந்தனர். அதன் பிறகு அவர்களை பார்த்து, இப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள், வேறு யாரையாவது அனுப்பியிருக்கலாம் என அறிவுரை கூறியிருந்தனர். இதையடுத்து பிரவீன்குமாரிடம் மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் சம்பந்தப்பட்ட தனியார் தொழிற்சாலையில் நாங்கள் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். சுவாச கோளாறு நோயால் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் தனது உயிரை காப்பாற்ற ஆக்சிஜன் சிலிண்டர் உதவியுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.